ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வந்து மாமியார் வீட்டில் தளிகை போட்டு சாமி கும்பிட்டதுனால இந்த வாரம் நம்ம வீட்டில் மாவிளக்கு மட்டும் போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வாசப்படிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பானகமும் தீ துளசி தீர்த்தமும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை ரூமில் சாமி படத்துக்கெல்லாம் வந்து பூ போட்டுட்டு உருளையிலும் பூ எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கெல்லாம் நாமம் போட்டு விட்டுட்டு நானும் வந்து நாமம் போட்டுட்ருந்தேன். இன்றைக்கி மாவிளக்கு மட்டும் போட்டு கும்பிட்றதுனால அரிசி மாவு, வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் சைடு வந்து ஒரே ஒரு மாவிளக்கு வந்து போடுவாங்க. அதுக்காக நான் ஒரே ஒரு மாவிளக்கு மட்டும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாவிளக்கெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கோவிந்தாலாம் போட்டு முடிச்சுட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. உண்டியல்லையும் காசு போட்டாச்சு. எங்களோட செகண்ட் சனிக்கிழமை இப்படி தான் போச்சு. நீங்கள் எத்தனாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்றீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.